Karaikudi Chettinad kitchen. இப்போ நம்ம சத்யநாராயண பூஜை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சத்யநாராயணர் படம் தான் வச்சு பண்ணணும். அந்த படத்தை ஒரு பலகையில் கோலம் போட்டு, தாமரைப்பூ போட்டு கோலம் போட்டு அதில் வச்சுருக்கேன். துளசி மாலை தான் போடணும். மற்ற பூ இருந்தாலும் போடலாம். நான் ரோஸும் ஜவந்தியும் வச்சுருக்கேன். இந்த துளசி மாலை அவசியம் போடணும் சத்யநாராயணருக்கு. சத்யநாராயண பூஜை வந்து இந்த பூஜை நாராயணனுக்காக செய்யும் பூஜை. உலகை காக்கும் கடவுளான நாராயணனுக்கு நமக்கு செய்ய வேண்டியது எல்லா நலன்களையும் அருள வல்லவர் ஸ்ரீமன் நாராயணன். அவருடைய பல்வேறு நாமங்களில் சத்யநாராயண திருக்கோலமும் ஒன்று. இதன் விளக்கம் நாம் வேண்டுவதை சத்தியமாக அருளும் நாராயணன் திருக்கோலம் என்ற பொருள். இதை எப்படி வழிபாடு செய்வது? இதை நாராயணரை அவரின் திருவாக்கிலிருந்து நாரத முனிவருக்காக அருளச் செய்திய சத்யநாராயண திருக்கோலத்தில் அவதரித்து எந்த முறைப்படி பூஜை செய்ய வேண்டும் என்பதை அவரே நேரடியாக சொன்னார். அந்த பூஜை வந்து செய்பவர்கள் தங்களுக்காக உள்ள பிரச்சனைகளை கூறி வழிபட்டால் சத்தியமாக அதை நிவர்த்தி செய்வதாய் வாக்களித்தார். இந்த பூஜையை ஆரம்பித்தால் நடுவில் கைவிடக்கூடாது. வருடத்திற்கு ஒரு முறையாவது செய்ய வேண்டும். பூஜை என்று செய்வது பௌர்ணமி, அமாவாசை, ஞாயிறு, திங்கள், வெள்ளி, சனி, புரட்டாசி மாதம் வரக்கூடிய எல்லா சனிக்கிழமைகளிலும் செய்யலாம். அஷ்டமி, துவாதசி, சங்கராந்தி எல்லா நாளும் செய்ய உகந்தது. இந்த பூஜை செய்கிறதுக்கு உகந்த நாளாகும். மனைக்கு முதல்ல கோலம் போட்டுறணும். கோலத்து மேலே நாராயணரை வச்சு அதுக்கு கீழே சும்மா வைக்கக்கூடாது படத்தை. மனையில் நான் கோலம் போட்டு மா கோலம், அரிசி மா கோலம், பச்சரிசி மாவு கோலம் போட்டு அது மேலே நாராயணர் திருவுருவத்தை வச்சுருக்கேன். இப்போ இந்த பலகையிலையும் கோலம் போட்டு மா கோலம் போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு முனி இலையை பரப்பி, முனி வந்து நாராயணனுக்கு இடது பக்கம் வர்ற மாதிரி வச்சுக்கணும். நமக்கு இந்த பக்கம் வரும், சாமிக்கு அந்த பக்கம் வச்சுக்கணும். அதுக்கு லேசாக பச்சரிசி தான் பரப்பணும். அந்த இலையில நல்லா க்ளீன் பண்ணியாச்சு இலைய. அதில் ரவுண்டாக ஒரு 2 கப்பு பச்சரிசியை பரப்பிக்குவோம். போதும். இந்த பச்சரிசியை அப்படி நல்லா வட்டமாக பரப்பிட்டு அதில் வந்து பூரண கலசம் வைக்கணும். ஒரு செம்பில் தாமரை செம்பு, சில்வர் இல்லாமல் தாமிரம் இல்லை பித்தளை வெள்ளி எது வேணாலும் வச்சுக்கலாம். அந்த செம்பில் மஞ்சள் குங்குமம் வச்சு நாராயணனுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கு. இந்த செம்புக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு உள்ளே வந்து தண்ணி கழுத்தளவு ரப்பி அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஏலக்காய், வாசனைக்கு பச்சை கற்பூரம் கொஞ்சம், ஜாதிக்காய் கொஞ்சம் போட்டிருக்கு. 1 ரூபா காயின் ஒன்று போட்டிருக்கு. அதுக்கு மாவிளை ஒரு தேங்காய் வச்சு அதுக்கு மஞ்சளில் தேங்காய் பூரா மஞ்சளால் தடவி ஒரு சந்தனம் குங்குமம் வச்சுருக்கு. நீங்கள் வாழை மரம் இருந்தால் கன்று இருந்தால் வச்சுக்கலாம். இப்போ கிடைக்கல எனக்கு, அதனால நான் வாழைக்கன்று வைக்கல. இது நவதானியமும் வச்சுக்கணும். நவதானியம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கு. அதை அடுத்த முறை இதை பயன்படுத்தக்கூடாது. நம்ம ஒரு வெத்தலையில் எந்த காரியம் பண்ணாலும் பிள்ளையார ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சு நம்ம வேண்டிக்கணும். அப்போ நம்ம வேண்டிக்கிற காரியம்லாம் நல்லபடியாக நடக்கும். முதல்ல பிள்ளையார் பூஜை பண்ணிக்கணும். இந்த விளக்கு ஏற்றிக்கிறேன். 5 முக விளக்கு 2 ஏற்றணும். ஏற்றிக்கிறேன்.
பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
கட்டியிருக்கு. வாழை மரம் இல்லைங்கிறனால நான் மாவிலையை தோரணமாக கட்டியிருக்கேன். இந்த மாதிரி பண்ணிவிட்டு எந்த விக்னம் இந்த எப்போ எது செஞ்சாலும் நம்ம பிள்ளையாரை வணங்கி நம்ம இது காரியம் தடைப்படாமல் செய்யணுங்கிறதுக்காக பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதுக்கு ஒரு பாட்டு சொல்லி ஒரு ஸ்லோகம் சொல்லணும். அது சொல்கிறேன். அதுக்கு வேண்டிய பிரசாதமெல்லாம் தயார் பண்ணிக்கணும். கேசரி, பாயாசம், சக்கரை பொங்கல், பொரி உருண்டை, பஞ்சாமிர்தம் வச்சுருக்கேன். 5 நைவேத்தியம், 5 கதை முடிஞ்ச பிறகு நம்ம நைவேத்தியங்க பிரசாதத்தை வச்சு சூட தீபம் காட்டணும். ஊதுவத்தி சூடம் காட்டணும். நம்ம எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். சூடம், சாம்பிராணி, ஊதுவத்தி எல்லாம் எடுத்து வச்சுக்கணும். இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். மனை, கோலம், கோலமாவு எல்லாம் தயார் பண்ணிக்கணும். விநாயகருக்கு நான் ஒரு பாட்டு சொல்கிறேன். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் ஒன்றும் தா. இது எளிமையான பாட்டு, யார் வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு வேறு பாட்டு தெரிஞ்சாலும் சொல்லுங்கள்.
குலதெய்வம்.
குலதெய்வத்தை வேண்டிக்கணும். நம்ம குலதெய்வத்துக்கிட்ட நான் கும்பிடுற பூஜை வந்து நல்லா சிறப்பாக அமையணும் அப்படின்னு சொல்லி நல்லா குலதெய்வத்தை மனசில் அதுக்கு எதுவும் பாட்டு இருந்தாலும் ஸ்லோகம் இருந்தாலும் நீங்கள் சொல்லிக்கோங்க. எதுக்காக நம்ம கல்யாணம் முடியணும்னு பண்ணலாம், குழந்தை வர வேணும்னு பண்ணலாம், நல்லா படிக்கணும், குழந்தையெல்லாம் கல்வியில் தேர்ச்சி பெறணும், நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண் வாங்கணும், அதுக்காக பண்ணலாம். ஒரு வீடு வாங்கணுமா அதுக்காக பண்ணலாம். ஆயுள் ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கும் பண்ணலாம். அதுக்கு நம்ம வந்து குலதெய்வத்தை வேண்டி இப்போ பண்ணியாச்சு. அடுத்து நவக்கிரக பூஜை பண்ணணும். நவக்கிரக பூஜைக்கு நவதானியம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் கலந்து ஒரு டப்பாவில் வச்சுருக்கேன். அது அந்த ஸ்லோகம் வந்து ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருச்சுக்ர சனிப்பேச்ச ராகுவே கேதுவே நமக. இது 3 தரம் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த ஸ்லோகம் தெரியலைன்னா கோளறு பதிகம் படிக்கலாம். அதை நான் கடைசியில் படிக்கிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருச்சுக்ர சனிப்பேச்ச ராகுவே கேதுவே நமக.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருச்சுக்ர சனிப்பச்ச ராகுவே கேதுவே நமக. இப்போ நம்ம வந்து கலசத்துக்கு பூஜை எல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம். நாராயணருக்கு எல்லாம் கலச பூஜையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கதை படிக்கணும். அதுக்கு 108 அஷ்டோத்திரம் இருக்குது.
என்ன கதை?
சத்தியநாராயண வழிபாடு 108 அஷ்டோத்திரம் இருக்குது.
மாற்றி மாற்றி கூப்பிட்டுனாரு.
அதை நான் படிச்சுக்கிறேன். பார்க்காம தெரியாது, பார்த்து தான் படிக்கணும். இந்த செல்லில் தான் இருக்குது, பார்த்து படிக்கிறேன். கதை இருக்குது, 5 கதையும் நான் எனக்கு முழுசாக தெரியாது. கதை சொல்கிறவங்களை கூப்பிட்டு நம்ம படிக்கலாம். இப்போ மொத மொத பண்ணுறதுனால அந்த கதையை வாசிக்கிறவங்களை வச்சு அந்த டேப்பை போட்டு விட்றேன். அது பண்ணையில் நம்ம சூட தீபம் காட்டணும். அந்த பூவை எடுத்துக்கிட்டு பாதத்தில் வைக்கணுங்க எல்லாம் வச்சுட்டு சூட தீபம் காட்டுறேன்.
என்ன கதை?
அந்த மாதிரி தான் செய்ய போகிறேன் இன்னைக்கு. அந்த புஸ்தகம் வாங்கிட்டு அப்புறம் மறுபடி படிக்கலாம்.
அப்படி சொல்லு. அது கதை ஸ்தோத்திரம் வேற உனக்கு.
இப்போ மாவிளை தோரணம்லாம் கட்டி இந்த விளக்குக்கு பாதத்தில் பூ வச்சாச்சு. பிள்ளையாருக்கும் பூ வச்சுட்டு கலசத்துக்கும் பூ வச்சுருக்கேன். இப்போ வந்து சத்யநாராயணுக்கு ஒரு அஷ்டோத்திரம் இருக்குது, அதை படிச்சுக்கிறேன். 108. ஓம் சத்ய தேவாய நம. இதை அவசியம் படிக்கணும். ஓம் சத்ய தேவாய நம, ஓம் சத்யாத்மனே நம, ஓம் சத்ய பூதாய நம, ஓம் சத்ய புருஷாய நம, ஓம் சத்யநாதாய நம, ஓம் சத்ய சாட்சினே நம, ஓம் சத்ய யோகாய நம, ஓம் சத்ய ஞானாய நம, ஓம் சத்ய ஞானப்பிரியாய நம, ஓம் சத்யநிதையே நம, ஓம் சத்ய சம்பவாய நம, ஓம் சத்ய பிரபவே நம, ஓம் சத்யேஸ்வராய நம, ஓம் சத்ய காமினே நம, ஓம் சத்ய மங்களாய நம, ஓம் சத்ய கல்பாய நம, ஓம் சத்ய பிரஜாபதையே நம, ஓம் சத்ப விக்ரமாய நம, ஓம் சத்ய சித்தாய நம, ஓம் சத்ய அக்யுதாய நம, ஓம் சத்ய வீராய நம, ஓம் சத்ய போகாய நம, ஓம் சத்ய தர்மாய நம, ஓம் சத்ய கிரஜாய நம, ஓம் சத்ய சந்துஷ்டாய நம, ஓம் சத்ய வராகாய நம, ஓம் சத்ய பாராயணாய நம, ஓம் சத்ய பூர்ணாய நம, ஓம் சத்ய ஔஷதாய நம, ஓம் சத்ய சாஸ்வதாய நம, ஓம் சத்ய பிரவர்த்தனாய நம, ஓம் சத்ய விபவே நம, ஓம் சத்ய சேஷ்டாய நம, ஓம் சத்ய சிரேஷ்டாய நம, ஓம் சத்ய விக்ரமினே நம, ஓம் சத்ய தன்வினே நம.
ஓம் சத்ய மேதாய நம. ஓம் சத்ய தீராய நம. ஓம் சத்ய கிரதுவே நம. ஓம் சத்ய சீசால நம. ஓம் சத்ய கலாய நம. ஓம் சத்ய வஸ்தலாய நம. ஓம் சத்ய வாசவே நம. ஓம் சத்ய மோகாய நம. ஓம் சத்ய ருத்ராய நம. ஓம் சத்ய பிரம்மணே நம. ஓம் சத்ய அமிர்தாய நம. ஓம் சத்ய வேதாங்காய நம. ஓம் சத்ய சதுராத்மனே நம. ஓம் சத்ய போக்த்ரே நம. ஓம் சத்ய சுகாய நம. ஓம் சத்ய அர்ச்சிதாய நம. ஓம் சத்யேந்திராய நம. ஓம் சத்ய சங்காய நம. ஓம் சத்ய சுவாகாய நம. ஓம் சத்ய நியமாய நம. ஓம் சத்ய வேதாய நம. ஓம் சத்ய வேத்யாய நம. ஓம் சத்ய பியூஷாய நம. ஓம் சத்ய மாயாய நம. ஓம் சத்ய மோகாய நம. ஓம் சத்ய சுரநந்தாய நம. ஓம் சத்ய சாகராய நம. ஓம் சத்ய தாபசே நம. ஓம் சத்ய சிம்ஹாய நம. ஓம் சத்ய மிருகாய நம. ஓம் சத்ய லோகபாலகாய நம. ஓம் சத்ய நித்ரா ஸ்திராய நம. ஓம் சத்ய சத்யௌஷதாய நம. ஓம் சத்ய திக்பாலகாய நம. ஓம் சத்ய தனுஷ்டாய நம. ஓம் சத்ய புஜாய நம. ஓம் சத்ய வாக்கியாய நம. ஓம் சத்ய குரவே நம. ஓம் சத்ய நியாயாய நம. ஓம் சத்ய சாசினே நம. ஓம் சத்ய சம்விருதாய நம. ஓம் சத்ய சம்பிரதாய நம. ஓம் சத்ய வர்ஷினயே நம. ஓம் சத்ய வாயவே நம. ஓம் சத்ய சிஷராய நம. ஓம் சத்யானந்தாய நம. ஓம் சத்ய நீரஜாய நம. ஓம் சத்ய ஸ்ரீபாதாய நம. ஓம் சத்ய குஷ்யாய நம. ஓம் சத்ய யோதராய நம. ஓம் சத்ய கிருதாய நம. ஓம் சத்ய கமலாய நம. ஓம் சத்ய நாளாய நம. ஓம் சத்ய ஹஸ்தாய நம. ஓம் சத்ய பாகவே நம. ஓம் சத்ய ஹிஹ்வாய நம. ஓம் சத்ய முக்காய நம. ஓம் சத்ய தம்ஷ்டாய நம. ஓம் சத்ய நாசிகாய நம. ஓம் சத்ய ஸ்ரோத்ராய நம. ஓம் சத்ய சசிகே நம. ஓம் சத்ய சுரசே நம. ஓம் சத்ய மகுடாய நம. ஓம் சத்யாம்பராய பராய நம. ஓம் சத்ய ஆபரணாய நம. ஓம் சத்ய ஆயுதாய நம. ஓம் சத்ய ஸ்ரீ வல்லபாய நம. ஓம் சத்ய குப்ராய நம. ஓம் சத்ய திருதாய நம. ஓம் சத்ய பாமா திருதாய நம. ஓம் சத்ய கரக ரூபிணே நம. ஓம் சத்ய நாராயண சுவாமி தேவதாபியோ நமோ நம.
இப்போ இந்த 108 அஷ்டோத்திரம் படிச்சுட்டேன். ஒரு 5 கதை சொல்லணும். அதை சொல்லி முடிச்சுட்டு நம்ம தூப தீபம் காட்டலாம். இப்போ அந்த கதையை போட்டு விட்றேன். இதில் இருக்குல்ல, உங்களுக்கு அனுப்புனேன்ல.